இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஜூன் 26, 2024 வாசகங்களை பார்க்கிறோம். முதல் வாசகம் யோபு ஆகமம் 38ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 மற்றும் 8 முதல் 11. இரண்டாம் வாசகம் 2 கொரிந்தியர் 5:14-17. மூன்றாம் வாசகம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 4 வசனங்கள் 35-41. இன்றைய நற்செய்தியில் இடம்பெறுகின்ற இந்த முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், இயேசு புயலை அடக்குகிறார். அக்கறைக்கு போவோம் என்று சொல்கிறார். அப்போஸ்தலர்களோடு படகை அவர்கள் ஓட்டுகிறார்கள். ரொம்ப தூரம் இல்லையா? ஆகவே நடுக்கடல் தாண்டி போகின்ற கூட இயேசு கிறிஸ்து அங்கு தலையணை வைத்து அந்த அந்த வள்ளத்தில், அந்த படகில் அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது புயற்காற்று உண்டானது, பெருங்காற்று, படகு மூழ்குவது போல் ஆகிறது. ஆகவே அப்போஸ்தலர் பயந்து போகிறார்கள். என்ன இவ்வளவு நடக்குது, அவர் பாட்டுக்கு அமைதியா இருக்கிறாரே என்று அவரை அவர்கள் எழுப்பி அவரிடம் சொல்லுகிறார், உமக்கு அக்கறை இல்லையா, நாங்கள் எல்லாம் மூழ்கி செத்து போக போகிறோமே என்று சொல்கிறார். அவர் எழுந்து அவர்களை கடிந்து கொண்டார். அவர்களை மட்டுமல்ல, புயலையும் கடிந்து கொண்டார். இரையாதே என்று சொன்னார். புயற்காற்று அடங்கியது, அமைதி நிலவிற்று. மிக முக்கியமான வாசகத்தின் இந்த காரியம், கடைசி காரியம் மிக முக்கியமானது என்ன? அவர்களெல்லாம் யோசிக்கிறார்கள், புயலை அடக்குகிற அளவுக்கு யாராக இருக்கக்கூடும் இவர் என்று யோசிக்கிறார்கள். நமக்கு இதை அவர்கள் இப்படி யோசிக்கிறதை பார்த்து நாம் அவர்களை கேலி செய்யக்கூடிய நிலைமையில் நாம் இருக்கிறோம். ஏனென்றால் நமக்கு தெரியும் அவர் யார் என்று. அப்படித்தானே? அவர்களுக்கு தெரியவில்லை, அவர் யார் என்று இன்னும் தெரியவில்லை. ஆகவே அவர்கள் இப்படியெல்லாம் அவர்கள் யோசித்தார்களா என்று நாம் பார்க்கலாம். அவர்கள் அப்பொழுது மட்டும் அவர்கள் யோசிக்கவில்லை. அவர்கள் பல நேரங்களில் இயேசுவை கடவுளின் மகன் என்று அவர்கள் உணரவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்வதை விட அவர்கள் உணரவே இல்லை. என்ன யார் என்று சொல்லுகிறார்கள் என்று இயேசு கிறிஸ்து அவர்களை கேட்டார். மக்கள் என்ன யார் என்று சொல்லுகிறார்கள் கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், உம்மை எலியாஸ் என்றும் ஒரு இறைவாக்கினர்களில் ஒருவர் என்றும், இல்லை அந்த ஸ்நாபகர்ல பிறந்த யோவான் ஸ்நானகர் என்றும் சொல்லுகிறார்கள் என்று. நீங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது, அப்பொழுது ராயப்பர் அந்த பேதுருடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை, அது யார் வைத்தது? கடவுள் அவருடைய வாயில் வைத்த வார்த்தை என்று இயேசு கிறிஸ்து சொன்னார் இல்லையா? அவர் சொன்ன பிறகு நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று சொன்ன அந்த வார்த்தை. அப்பொழுதும் பாருங்கள், கடவுளின் மகன் என்று அவர்கள் உள்ளத்திலிருந்து வராத அந்த தன்மையை தான் பார்க்கிறோம் இல்லையா? கடவுள் அனுப்பிய மெஸ்ஸியா, ஏனென்றால் அது இறைவாக்கு, மெஸ்ஸியா வர வேண்டும் என்ற இறைவாக்கு, அது இவர்தான் என்று அவர்கள் சொன்னார். கடவுளின் மகன் என்ற வார்த்தை அங்கே நமக்கு அந்த மனதில் இருந்து வராத அந்த தன்மையை பார்க்கிறோம் இல்லையா? இப்படி பல நேரங்களில் பார்க்கிறோம், பல நேரங்களில் பார்க்கிறோம். அவர் இறந்து உயிர்த்தெழுந்து அந்த மாடியறையில் அவர்களுக்கு தோன்றிய பொழுது கூட அவர்கள் கடவுளின் மகன் என்று அவரை அவர்கள் நம்பவில்லை. அவர்களுடைய விசுவாசமின்மையை அவர் அங்கும் கடிந்து கொண்டார் என்று மார்க் எழுதிய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். மேலும் நாம் பார்க்கிறோம், 40வது நாள் அவர் மேலெழுந்து செல்வதற்காக ஒலிவு மலைக்கு எல்லாரையும் அழைத்து கொண்டு போனார். அழைத்து கொண்டு போய் அங்கே அவர்களை கண்டவுடன், அவர்கள் அவரை கண்டவுடன் சில பேர் தெண்டனிட்டு வணங்கினார்கள், சில பேர் யோசிக்க ஆரம்பித்தது, என்ன நடக்க போகுது, யார் ஏன் யாரை யார் தான் இவர், என்னதான் செய்ய போகிறார் என்று. பாருங்க, அவர் அப்பொழுது மேலெழுந்து செல்கிற வரைக்கும் அந்த சந்தேகம், விசுவாசமின்மை அவர்களிடம் நிலை பெற்றிருந்தது என்று பார்க்கிறோம். சகோதர சகோதரிகளே, நமக்கு இந்த நிலை இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவை நாம் யார் என்று நினைக்கிறோம்? இல்ல, யார் என்று நாம் நினைக்கிறோம்? எதன் மேல் அவருக்கு அதிகாரம் இருக்கிறதாக நாம் ஒரு வரையறை வைத்திருக்கிறோமா? நாம் நினைத்து பார்க்கிறோமா? கடலை உருவாக்கியவர் இல்ல? இன்றைய முதல் வாசகத்திலே யோபாகமத்தில் நாம் பார்க்கிறோம். யோபுவிடம் அவர் ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி? எதில் நின்று கேட்கிறார்? சுழற்காற்றின் நடுவில் நின்று கடவுள் யோபுவிடம் பேசுகிறார். முதல் வசனம். அப்புறமா நம்ம பார்க்கிறோம் 8-11. டேய், நான் கடல்களை எல்லாம் நிர்மாணித்த பொழுது கடல்களுக்கு நான் வரையறை இட்டு கோடிட்டு இந்த இடத்தை விட்டு தாண்டி போகாதே என்று நான் அங்கே அவர்களை கடலை நிறுத்திய அந்த இடத்தை, ஆகவே புயலை காற்றை உண்டாக்கிய பொழுது, இப்படி நான் பலவற்றையெல்லாம் உண்டாக்கிய பொழுது, இதெல்லாம் இருக்கிற ஞானத்தில் ஏதாவது ஒரு இம்மி அளவு உனக்கு உண்டா? இல்லைதானே. ஆனால் நீ கேள்வி கேட்கிற எப்படி? எதை வச்சு நீ கேள்வி கேட்கிற? உனக்கு நான் பதில் சொல்லணுமா? அந்த வார்த்தை தான் அந்த முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். ஆகவே மூன்றாம் வாசகத்தில் நாம் பார்க்கிறது என்ன? அந்த கடலின் மேல், அந்த புயலின் மேல் அவருக்கு இருந்த அதிகாரத்தை அவர் ஒரு வார்த்தை சொல்லி இரையாதே என்று சொன்னார். இரையாது, அமைதி உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். என்று யோபுவிடம் அதை தான் யோபு கேட்கிறார். கடலை நீர் எல்லையெல்லாம் வைத்து கடல் மீன்கள் அந்த அதற்கு மேல் நீர் அதிகாரம் செலுத்துவதை போல அதற்கு சுதந்திரம் நீர் கொடுக்கவில்லை. எனக்கும் ஏன், என்னை ஏன் நீ ஃப்ரீயா விட மாட்டேங்கிறீங்க? எனக்கு ஏன் அந்த சுதந்திரம், எனக்கு என்ன ஏன் அதை போல் என்னையும் ஏன் கட்டுப்படுத்துகிறீர் என்று அவர் ஒரு கேள்வியை கேட்ட பொழுது அவருக்கு பதிலாக கடவுள் அந்த வார்த்தையை சொன்னார். பாரு, இதெல்லாம் செய்த பொழுது, அதாவது அந்த ஞானத்திற்குள் அதை எட்டி பார்க்க கூட நமக்கு புத்தி போதல அப்படிங்கிறத கடவுள் நமக்கு சொல்றார். இவ்வளவெல்லாம் செய்திருக்கிறேன், சூம்பிய கையை குணமாக்கி இருக்கிறேன், நான் இந்த முடவனை குணமாக்கி இருக்கிறேன், ஆகவே நான் பல காரியங்கள் எல்லாம் செய்து காண்பித்தேன். இப்பொழுது நான் புயலை அடக்க மாட்டேன் என்று நினைத்தீர்களா? இந்த காற்றை நான் அடக்க மாட்டேன் என்று நினைத்தீர்களா? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லை? ஏன் நான் உங்களோடு தானே இருக்கிறேன், நான் ஒன்று வேற இடத்துல இல்லையே, உங்கள் படகிலே உங்களோடு தான் நான் இருக்கிறேன். ஆகவே ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லை என்ற அந்த ஒரு வினோதமான ஒரு கேள்வியை கிறிஸ்து அவர்களிடம் எழுப்புகிறார். அப்பொழுதும் அவர்கள் இவர் யாராக இருக்கக்கூடும் என்றுதான் அவர்கள் யோசிக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு இயேசு அவர்களை புரிய வைப்பதற்கு ட்ரை பண்ற இந்த ஒரு விஷயம், அவர்கள் இன்னும் அதை ஊர்ஜிதம் செய்யாத அந்த ஒரு விஷயம், இதைத்தான் நற்செய்தியிலே பார்க்கிறோம் இல்லையா? நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று நாம் யோசிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களில் இந்த ரெண்டு முதல் வாசகத்தையும் இரண்டாவது வாசகத்தையும் வைத்து நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். எப்படி? பல நேரங்களில் நம் முன்னால் நிறைய புயலும் மழையும் பெரும் காற்றும் இடியும் <clears throat> இல்லையா, வெள்ளப்பெருக்கும் பொருட்சேதமும் மக்கள் அழிவும், இவ்வாறு சுனாமியும் நில அதிர்வு இவ்வளெல்லாம் உண்டாகும் பொழுது, போர்களினால் பல மக்கள் துயருற்று நிர்கதியாய் நிற்கும் பொழுது நம் மனதில் எல்லாம் தோன்றுபவை என்ன? நமக்கு நிறைய பேருக்கு வெளியே சொல்வதில்லை, ஆனால் நமக்கு உள்ளே இருக்கிறது, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, கடவுள் உயிரோடு இருக்கிற கடவுளாக இருந்தால் இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருப்பாரா என்று நாம் பல கேள்விகளை நாம் எழுப்புகிறோம். அதான் முதல் வாசகத்துல கடவுள் யோபுக்கு அந்த பதிலை சொன்னார். நான் நிலவை உண்டாக்கினேன், பூமியை உண்டாக்கினேன், இந்த நட்சத்திரங்களை எல்லாம் உண்டாக்கி இருக்கிறேன், மழையையும் காற்றையும் அந்த பருவங்களையும் நான் உண்டாக்கிய பொழுது எதற்காக இதையெல்லாம் நான் உண்டாக்கிறேன், எதையெல்லாம் செய்கிறேன் என்று உனக்கு நான் சொல்ல வேண்டுமா என்று கேட்கிறார். உனக்கு நான் பதில் சொல்லணுமான்னு கேட்கிறார். நாம் யார் அப்போ? கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. ஆகவே நாம் பல நேரங்களில் கடவுளை எதிர்த்து கேள்வி கேட்கிறோம், கடவுளை எதிர்த்து கேள்வி கேட்கிறோம். அது ஒரு பக்கம். ஆனால் வேறு ஒரு பக்கமாக நாம் பார்க்கிறோம், இன்று நம் வாழ்க்கையில் நடக்கிற பல பிரச்சனைகளின் நிமித்தம் நாம் கடவுளை எதிர்த்து கேள்வி கேட்கிறோம். நீர் என்ன தலையணை வச்சு தூங்கிட்டு இருக்கிறீங்க, தலையணை வச்சு தூங்கிட்டு இருக்கீங்களே, என் வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடக்குதே, இவ்வளவு காரியங்கள் எல்லாம் நடக்குதே, you are sleeping இல்ல, அப்படியா, எங்க இருக்கிறீங்க? ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? உனக்கு விசுவாசம் இல்லையா, நான் இதெல்லாம் சரி பண்ண மாட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்கிறார். பாருங்க, புயலையும் இந்த காற்றையும் இந்த அப்போஸ்தலர்கள் உண்டு செய்தார்களா? இல்ல, இல்ல. ஆனால் நம் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் நம்மால் உண்டாகிறது. இன்று அவர்கள் உண்டு பண்ணின பிரச்சனை இல்ல, அந்த பிரச்சனைக்குள்ள அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். ஒரு இடத்துல போகும்போது அங்க பிரச்சனை ஆயிடுச்சு. Not because of them. அது இயற்கையின் அந்த சக்தி, அதை கிறிஸ்து அடக்குகிறார் என்றால் நம்மால் உண்டான சிறு சிறு பிரச்சனைகளில் உண்டான அந்த விளைவுகளை கிறிஸ்து சந்திக்காமல் விட்டு விடுவாரா? அப்போ அந்த நேரத்துல நாம நம் விசுவாசமின்மையை இழந்து விடக்கூடாது. கிறிஸ்து என்னில் வாழ்கிற கிறிஸ்து என்று நாம் நினைக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்போ அந்த விசுவாசத்தில் நாம் தளர்ச்சி அடையாமல் இருக்க கடவுள் நமக்கு அந்த சோதனையை கொஞ்சம் நீட்டி கூட கொடுப்பார். சில நேரத்துல நம்மை டெஸ்ட் பண்றதுக்காக. இதெல்லாம் ஒரு டெஸ்ட் தானே. அவர் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிருக்கலாம் இல்லையா? அந்த டெஸ்ட் இல்ல, அந்த புயல் உண்டாகிறதுக்கு முன்பே புயல் வரும், நான் அதை அடக்கி விட்டேன் என்று அவர்களிடம் சொல்லியிருக்கலாம். அப்படி செய்யவில்லை. புயலை அவர்கள் பார்க்கிறார்கள், எதிர்கொள்கிறார்கள். முடியாமல் போகும் பொழுது கிறிஸ்துவை அவர்கள் தொந்தரவு செய்து எழுப்புகிறார்கள். பாருங்க, இந்த வேலை நம்மிடம் நிறைய நடக்கிறது. ஆனா இந்த அளவுக்காவது இருக்கணும். கிறிஸ்துவை விட்டு வேற எங்கேயாவது ஓடி போயிடுறது இல்லை. இந்த அளவுக்காவது நம் வாழ்க்கை இருக்கணும். ஆனா பாருங்க, இந்த சந்தேகம் தொடர்ந்து இருந்தால் அது நல்லதா? இல்லை. இந்த சந்தேகம் இருக்கக்கூடாது. நாம் வலுப்பட வேண்டும். கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார் என்று அந்த வலுவான அந்த ஒரு காரியம் நம்மிடம் இருக்க வேண்டும். ஏன்? கிறிஸ்துவை நாம் இனிமேல் ஊனக்கண் கொண்டு பார்ப்பதில்லை என்று இந்த இரண்டாம் வாசகத்திலே பவுல் சொல்றார். கிறிஸ்துவை நான் முதலில் ஊனக்கண் கொண்டுதான் பார்த்தேன், இனிமேல் அப்படி பார்ப்பதில்லை. ஏனென்றால் அவர் எனக்காக பாடுபட்டார் என்று சொல்லும் பொழுதே நான் அவருடைய அன்பில் சிலாகித்து போகிறேன், அன்பினால் நிறையப்பட்டிருக்கிறேன் என்று நான் உணர்கிறேன் என்று இன்றைய இரண்டாம் வாசகத்தில் சொல்கிறார். ஆகவே ஒரு காரியம் சொல்லித் தருகிறார். ஆகவே நான் என்னுடைய பழைய இயல்புகளை கடந்து புதிய இயல்புக்குள் நான் வர வேண்டும் என்று அவர் நமக்கு சொல்றார். புதிய இயல்புக்குள் நாம் வர வேண்டும். கிறிஸ்துவை ஊனக்கண் கொண்டு நாம் பார்ப்பதில்லை இனிமே. அதே போன்று நம்முடைய சகோதரர்களை இனி நாம் ஊனக்கண் கொண்டு பார்ப்பதில்லை. ஆகவே ஞான கண் கொண்டு, மனக்கண் கொண்டு, நாம் ஆன்ம கண் கொண்டு நாம் அவர்களை பார்க்க அழைக்கப்படுகிறோம் என்று சொல்கிறார். விசுவாசத்தில் நாம் திளைக்க அவர் நம்மை தூண்டுகிறார். பாருங்க, பழையன கழிந்து புதிய இயல்பை நாம் அணிந்து கொள்ள அவர் நம்மை அழைக்கிறார். சரியா? புதிய இயல்பு என்றால் என்ன? பழைய இயல்பு என்றால் என்ன? பழைய இயல்பு என்பது கிறிஸ்துவை கடவுளாக காணாதது, இறைவாக்கினராக மட்டும் காண்பது. அதைத்தான் பழைய இயல்புபடி வாழ்கிறவர்களை நாம் பார்க்கிறோம். இஸ்ராயல் மக்களை பார்க்கிறோம் இல்லையா? நிறைய இஸ்ராயல் மக்களை பார்க்கிறோம், நிறைய வேறு மக்களையும் பார்க்கிறோம். கிறிஸ்துவை ஒரு இறைவாக்கினர், is a special man அவர் என்று கிறிஸ்துவ இயேசு என்று சொல்லும் பொழுதே அவரை மாதிரி ஆளே இல்லை, அவரை மாதிரி மனுஷனே இல்லை என்று சொல்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறதை பார்க்கிறோம். மேடை பேச்சாளர்களை கூட பார்க்கிறோம். நீங்களும் நானும் கிறிஸ்துவ யார் என்று சொல்கிறோம்? அவர் கடவுள். எல்லாம் அவரிலே இணைந்து அவருக்காகவே அவராலேயே உண்டாக்கப்பட்டவை. அந்த உண்டாக்கப்பட்டவைகளில் ஒரு சிறு காரியம்தான் இந்த புயல். அவர் இரையாதே என்றார், அப்படியே அடங்கி போய்விட்டது ஒரு வார்த்தையினால் அவர். ஆகவே அந்த அவருடைய வார்த்தையின் மேல் இருக்கிற விசுவாசம், அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எனக்கு எல்லாம் சரியாகும். அதுதான் பாருங்க, நூற்றுவர் தலைவன் சொன்ன அந்த வார்த்தை இல்ல, நூற்றுவர் தலைவன் அதுதான் சொன்ன, நீரெல்லாம் எங்க வீட்டுக்கெல்லாம் வரவே வேண்டாம், அதாவது நான் தகுதியற்றவன் என்று சொன்னார். நீர் அவருடைய ஊழியன் முடக்குவாதத்தினால் அவன் முடங்கி போய் கிடக்கிறான், அவனால் ஒன்றும் செய்ய முடியல, அவனை வந்து குணமாக்கணும் அப்படின்னு நான் உன் வீட்டுக்கு வருவேன்னு சொன்னார் இயேசு. வர வேண்டாங்கிறார் இவர். வர வேண்டாம். ஏன் வர வேண்டாம்? உம்முடைய ஒரு வார்த்தையிலே அவன் அங்கே குணமாவான். நீர் இங்கே சொல்லு, ஒரு வார்த்தை இங்கே சொல்லுங்க, அவன் அங்க குணமாயிடுவான்னு அவர் சொல்றார். இயேசு கிறிஸ்து சிலாகித்து போனார்.
இஸ்ரவேல் மக்களிடமே எவரிடமும் நான் இத்தகைய விசுவாசத்தை காணவில்லை என்று சொன்னார். இன்று அப்போஸ்தலர் என்ன சொல்லுகிறார்கள்? விசுவாசத்தை இழந்தவர்களாக நிற்கிறார்கள். விசுவாசத்தை இழந்து விட்டார்கள். அப்போஸ்தலர்கள் இயேசு கூடவே பிரயாணிக்கிறவர்கள், ஆனால் விசுவாசத்தில் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். நிக்கொதேமு இயேசுவை கேள்விப்பட்டு விசுவசித்து அவரை உணர்ந்ததினால் ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொன்னார். அவர் இயேசு சொன்னார், உன் விருப்பப்படி ஆகட்டும் போப்பா அப்படின்னு சொன்னார். அவர் போய் வீட்டுல போய் செக் பண்ணாரு. இவர் என்னைக்கு எந்த டைம்ல சொன்னாரோ அந்த டைம்ல அவன் குணமடைஞ்சான் அப்படின்றது அவரு ப்ரூஃப் கொடுக்கிறார். பாருங்க பாருங்க, இத்தகைய விசுவாசம். ஆகவே இன்று அப்போஸ்தலரிடம் காணப்படுகின்ற இந்த விதவிதமான இந்த சந்தேகங்கள், இந்த காரியங்கள் நம்மிடம் இருந்தால் எப்படி இருக்கும்? சரியாக இல்லை இல்லையா? ஆகவே நாம் புதிய இயல்பை அணிந்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர்கள் புதிய இயல்பை பரிசுத்தாவியை பெற்ற பிறகு அணிந்து கொண்டார்கள். அது வரைக்கும் அவர்களால் அணிந்து கொள்ள முடியவில்லை. பாருங்க, we are all so gifted, we are all special people, because இந்த அப்போஸ்தலர்களுக்கும் கிடைக்காத பேரு நமக்கு கிடைத்திருக்கிறது. எஸ், நமக்கு கிடைத்திருக்கிறது. தோமையாரிடம் கிறிஸ்து அதுதான் சொன்னார், கண்டு விசுவசித்தாய் நீ, காணாமல் விசுவசிப்பவர்கள் பேர் பெற்றவர்கள். யாரை விட? தோமையாரை விட, ராயப்பரை விட, அப்போஸ்தலர்களை விட. ஏனென்றா இந்த விஷயத்துல we are special. காணாமல் விசுவசிக்க கற்றுக்கொண்டு விட்டோம் நாம், இல்லையா? நீங்கள் எப்படி விசுவசிக்கீங்க எனக்கு தெரியாது, பட் அதுதான் இன்றைய நற்செய்தி நமக்கு அதான் சொல்லித் தருகிறது. நாம் இவ்வாறு விசுவசிக்கிறோம். கிறிஸ்து நமக்கு அதைத்தான் சொல்லியிருக்கிறார் இல்லையா? என் பெயரால் எங்கே 2-3 பேர் ஒருமித்த கருத்தோடு, ரொம்ப முக்கியமானது, ஒருமித்த மனதோடு ஒன்று கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன். இதை நீங்கள் விசுவசிக்கிறீர்களா? நான் விசுவசிக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்கள் விசுவசிப்பீங்க இல்ல, உங்களோடு சேர்ந்து நானும் விசுவசிக்கிறேன். ஏன் நாம் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? நம்முடைய விசுவாசம் உறுதியாக இன்னும் இன்னும் வலுவேற்றப்படுவதற்காக தான் அந்த வாசகங்கள் நம்மை தேடி வருகிறது. ஆகவே நம்மில் அவர் இருக்கிறார் இல்லையா? நம்மில் அவர் இருக்கிறார். ஆகவே அங்கு வாழ்ந்தார், அங்கே அவர்கள் போய்விட்டார்கள். நாம் பார்க்கிறோம், பழைய இயல்பின்படி வாழ்கின்ற இந்த இஸ்ராயல் மக்களை பார்க்கிறோம். கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ளாததால் புதிய இயல்பை அவர்கள் அணிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே புதிய இயல்பு எங்கிருந்து வரும்? உயிர்த்த இயேசுவினால் நமக்கு வரும் இல்லையா? விசுவாசத்தினால் தான் புதிய இயல்பு வரும். விசுவாசத்தினால் தான் வரும் புதிய இயல்பு. பழைய இயல்பில் அவர்கள் வாழ்கிறார்கள். ஆகவே பழைய இயல்பின்படி வாழ்வது என்ன? எங்களுக்கு இந்த கானான் தேசம், எங்களுக்கு இந்த இஸ்ராயல் நாடு, ஆகவே நாங்கள் அவர்களை ஒழிப்போம், இவர்களை அழிப்போம், இவர்களை இது பண்ணுவோம், எங்ககிட்ட இந்த ஆயுதம் இருக்கு, நாங்க இன்னும் எங்களுடைய எல்லை விரிவாக்குவோம். ஆகவே இதெல்லாம் பழைய இயல்பு இல்லையா? விரிவாக்கம் செய்வது, விரிவாக்கம் செய்வது, நிறைய செல்வத்தில் வளர்ச்சியும் திளர்ச்சியும் பெற்று இன்னும் விரிவாக, இன்னும் விரிவாக. ஆகவே என்னுடைய இடம் இன்னும் விரிவாக, இன்னும் பல வீடுகள், இன்னும் பல நகைகள், இன்னும் பல கார்கள், இவ்வாறு நிறைய விரிவாக்கம் செய்து கொண்டே போவது. ஏன் நம்முடைய விரிவாக்கத்தின் ஒரு பெரும் பகுதியை நம்மால் ஏழைகளுக்கு கொடுக்க முடியாது? நமக்கு அதுக்கு வருவதில்லையே, மனதில்லையே. அப்ப நாம் யாரு? பழைய இயல்பில் வாழ்பவர்கள். சொந்த வீடு கட்டியிருக்கிறோமா? சொந்த வீடு நிறைய பேர் கட்டியிருப்போம். நாம் எப்படி வீடு கட்டுகிறோம்? பக்கத்துல இன்னும் கொஞ்சம் ஒரு அடி சேர்த்து நம்மளோட அதை அந்த கட்ட முடியுமான்னு நமக்கு அந்த எண்ணம் வருகிறது. இல்லாவிட்டால் நமக்கு எல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வீட்டின் முன்புறம் ரோடினுடைய அந்த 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 பொது பகுதி, அதை கொஞ்சம் நாம் நம்ம காம்பவுண்டை எக்ஸ்ட்ரா போட்டு, நம்ம கேட்டை எக்ஸ்ட்ரா போட்டு, அதுக்கு முன்னால ஒரு செடி வச்சு, அந்த செடிக்கு பக்கத்துல ஒரு ஃபென்சிங் போட்டு, நாளைக்கு அந்த ஃபென்சிங் பக்கத்திலே ஒரு சுவரை கட்டி மறுபடியும் அதை இணைத்து இவ்வாறு நாம் அபகரிக்கிறோமே. அப்போ நம்ம பழைய இயல்பா புதிய இயல்பா? ஆகவே இஸ்ரேல் மக்களை போல நாமும் வாழ்கிறோமா? இந்த எல்லைகளை விரிவாக்கம் செய்வதும் இந்த பூமிக்கான போராட்டத்தில் நிலைத்திருப்பதுமாக இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் நாம் வாழ்கிறோமா? அப்ப இதுதான் பழைய இயல்பு பார்க்கிறோம். ஆக புதிய இயல்பில் உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்? இதுக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்க இல்லையா? அவர்களுக்கும் செல்வம் இருக்கும், அவர்களுக்கும் வீடு இருக்கும், அவர்களுக்கும் கார் இருக்கும், அவர்களுக்கும் நகை இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அதை அதிகரித்து அதிகரித்து போக வேண்டிய அந்த பற்று அவரிடம் குறைந்து போய்விடும். குறைந்து போகணும். போக போக அப்படித்தான் ஆகணும். அப்படி ஆனால்தான் கிறிஸ்துவில் நாம் வளர்கிறோம் என்று அர்த்தம். ஆகவே நமக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் மேலே இருக்கிறது, மேலே இருக்கிறது. ஆகவே நாம் மேலுள்ளவைகளுக்காக நாம் போராட நாம் கற்றுக்கொள்வோம். அதுதான் புதிய இயல்பு. பழைய இயல்பு என்ன? இங்கே கீழே இருக்கிறவைகளுக்காக போராடி வாழ்வது. ஆகவே ஈஸியா ஒருத்தர் மேல கேஸ் போட்டு விடுறது, ஈஸியா ஒருத்தர் மேல கேஸ் போட்டு விடுறது, ஈஸியா ஒருத்தரை டேக்கிள் பண்ண பார்க்கறது, ஒருத்தரை ஏமாற்றுவது, கைவிட்டு வாங்குவது, இவ்வாறான காரியங்கள் எல்லாம் நாம் செய்கிறோமா? பழைய இயல்பு. பழைய இயல்பின்படி விசுவாசத்திற்கும் நம் வாழ்க்கைக்கும் சிறிதளவு கூட சம்பந்தம் இல்லாத அந்த இயல்புகள். ஆகவே நிறைய பேருக்கு இது ஏற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கலாம். உங்களை பத்தி எனக்கு அக்கறை கிடையாது. நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க, கல்லுங்க, என்ன வேணா பண்ணுங்க. பட் இறை வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, உண்மை. இந்த உண்மைக்கு சாட்சியம் பகர்பவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகளாக மாற முடியும். ஆகவே இங்கே விசுவாசம் தான் முக்கியமாக இருக்கிறது. இந்த விசுவாசம், இந்த இரண்டாம் வாசகத்துல பவுல் சொல்ற இந்த விசுவாசத்தின் அடிப்படையில் உண்டான அந்த மகிழ்ச்சி, கிறிஸ்து எனக்காக மரித்தார், கிறிஸ்து எனக்காக பாடுபட்டார், கிறிஸ்து என்னை இந்த உலகத்திலிருந்து மீட்டு ரட்சித்து அவர் பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து போக போகிறார், வேறு ஒரு நித்திய வாழ்க்கை எனக்கு கொடுக்க போகிறார். இந்த எண்ணத்தின்படி வாழ்பவன் தான் கிறிஸ்தவன். மற்றவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்துவின் பெயரை சொல்லி தன்னை தானே ஏமாற்றுபவர்கள், பிறரையும் ஏமாற்றுபவர்கள். ஆகவே நாம் நினைக்க முடியாது கடவுள் பெயரை சொல்லி வாழ்பவர்கள் எல்லாம் விசுவாசத்தை துளைத்திருக்கிறார்கள். நம்ம என்ன பார்க்கிறோமே, அப்போஸ்தலர்கள் அவர் மேலேறி செல்லும் வரை அவர்கள் கடவுளின் மகன் என்று நம்பவில்லை. ஆனால் அவர்களோ அவரோடே வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலரை குறை சொல்றது நாம யாரும் இல்லை. That's a fact. நம்ம ஃபேக்ட்ஸ் தான் பேசுறோம். அப்படித்தான் ஒரு நிலைமை இருக்கிறதை பார்க்கிறோம். நீங்களும் நானும் யாராக இருக்கிறோம்? இல்ல விசுவாசத்தில் நமக்கு ஏதாவது வளர்ச்சி உண்டாயிருக்கிறதா? அந்த விசுவாச வளர்ச்சியின் காரியங்கள் நம்மில் வெளிப்பட்டிருக்கிறதா? நம்முடைய பேச்சுக்கள் பணத்தை நோக்கியது மட்டுமாகவே இருக்கிறதா? வரட்டுத்தனமான பொய்த்தனமான வார்த்தைகளே நம்முடைய நண்பர்களிடம் நாம் பேசுகிறோமா? உள்ளொன்று வைத்து வெளியே அப்படியே நம்ம அப்படியே தேன் போட்டு குழைத்து நம்முடைய வார்த்தைகளை வெளியே தெளிக்கிறோமா? அது நம் நண்பர்களுக்கும் புரியும். எல்லோருக்கும் அறிவு இருக்கிறது இல்லை, எல்லோருக்கும் புரியும். ஆகவே ஒருவர் ஒருவரை நாம் புரிந்து கொள்ள நமக்கு இந்த விசுவாசம் உதவி செய்கிறது. ஆகவே நம்முடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கிறது? இயேசுவை நம்புகிற அந்த விதம் எவ்வாறு இருக்கிறது? இயேசு கடவுளின் மகன். அவருக்காகவே அவரிலே அனைத்தும் உண்டாயின. நாம் அவருக்காகவே படைக்கப்பட்டோம். ஆகவே ஒரு கொசு கொல்வதை போல, ஒரு மூட்டை பூச்சியை கொல்வதை போல, ஒரு எறும்பை கொல்வதை போல கடவுளால் நம்மை கொல்ல முடியும். அதுதான் பல இடங்களில் நடக்கிறது நாம் பார்க்கிறோம் இல்ல? நிறைய இடங்களில் அது நடக்கிறதை பார்க்கிறோம் இல்ல? சுனாமி, இந்த மாதிரி இயற்கை சமாச்சாரங்கள் எல்லாம் வந்து பல பேரை கொன்று போடுகிறதே. ஆகவே கடவுள் சொல்கிறார், உனக்கு எனக்கும் அப்படி நடக்கிறது இல்லையே, இல்ல உனக்கு எனக்கு அப்படி நடக்கிறது இல்லையே. கடவுள் சொல்றாரு, கடைசி காலங்களில் நான் இளைஞர்கள், இளங்குமரிகள், வயதானவர்கள் மேலே நான் ஆவியை பொழிவேன், அவர்கள் இறைவாக்கு உரைப்பார்கள் என்று சொல்கிறார். இதோ இந்த மடையன் கூட இப்பொழுது இந்த காரியத்தை செய்கிறது நீங்கள் பார்க்கிறீர்களே. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்ததா? இப்படி இல்லையே. எப்படி இந்த காலத்தில் உருவானது? ஆகவே விசுவாசிக்க நாம் கற்றுக்கொள்வோமானால் நடப்பதை நாம் விசுவசிக்க நாம் கற்றுக்கொள்வோம். நம் முன் நடக்கிற காரியத்தை விசுவசிக்க கற்றுக்கொள்வோம். நாம் கேள்வி கேட்க மாட்டோம். ஏன் இந்த புயல், ஏன் இந்த மழை, ஏன் இத்தனை பேர் சாகிறாங்க, கடவுளே உமக்கு கண்ணு இல்லையா, கடவுளே இந்த குழந்தைகள்லாம் இப்படி அனாதையான இருக்கிறார்களே, உன்னால் ஏதாவது செய்ய முடியுமா? உன்னால் எதுவும் செய்ய முடியாது, ஏன் புலம்புகிறாய்? இன்றைய முதல் வாசத்துல தான் கேட்கிறார். நான் உனக்கு பதில் சொல்லணுமா? சுழல் காற்றில் நின்று கொண்டே கேட்கிறார். கடவுளை பார்க்கிறோம். சுழல் காற்றில் நின்று அவர் கேள்வி கேட்கிறதை பார்க்கிறோம். சுழற்காற்றில், இந்த சுழற்காற்றில் தான் எலியாசும் எடுத்து செல்லப்பட்டதை பார்க்கிறோம். ஆகவே இன்று அந்த காற்று தான் நற்செய்தியில் வந்து அவர்களை குழப்பி விடுகிறதை பார்க்கிறோம். ஆகவே காற்று என்பது என்ன? ஓகே, அது இருக்கட்டும், அதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஆகவே நாம் நம்முடைய விசுவாசத்தின் தன்மையை ஆராய்ச்சி செய்ய அழைக்கப்படுகிறோம். விசுவாசத்தின் அடிப்படையில் நம் வாழ்க்கையினுடைய செயல்பாடுகள் இருக்கிறதா? மற்ற மனிதர்களிடம், அவர் சொல்றார், பவுல் சொல்றாரு, ஊன கண் கொண்டு நான் என் சகோதரனை பார்க்க மாட்டேன். ஆகவே நாம் போடுற கேஸ் எல்லாம் எப்படி இருக்கு? நாம அபகரிக்கிற இந்த சூழல் எல்லாம் எப்படி இருக்கு? நம்ம சகோதரனுக்கு கிடைக்க வேண்டியதை நாம எடுத்துக்கிறோமே, அதெல்லாம் எப்படி இருக்கு? நம்முடைய சகோதரனை நாம் எப்படி பேசுகிறோம், எப்படி நாம் உறவாடுகிறோம், இதெல்லாம் எப்படி இருக்கு? நீ மன்னிப்பதை போலத்தான் கடவுள் உன்னையும் மன்னிப்பார் என்று உனக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்முடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கிறது என்று நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த அப்போஸ்தலரை குறை சொல்வதற்கு நாம் யார்? நாம் யாராக இருக்கிறோம்? நம்மிடம் அதிகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் வேதாகமம் என்ற ஒரு பெரிய இந்த வார்த்தை அவர்களிடம் கொடுக்கப்படாதது. இந்த 100 வருடங்களில் கடைசி காலங்களில் நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகம் கொடுக்கப்பட்டவர்களிடம் அதிகம் கணக்கும் கேட்கப்படும். ஆகவே வேதாகமம் இருக்கிறது, நான் படிக்கல, அதனால எனக்கு அது தெரியாது என்று சொல்லும் பொழுது நாம் நெருப்புக்கிரையாக வைக்கப்பட்டிருக்கிறோம். ரொம்ப பிளண்டா இருக்கா வார்த்தை? இதுதான் வேதாகமம், இப்படிதான் சொல்லுகிறது. ஆகவே எனக்கு தெரியாது என்று இயேசு கிறிஸ்துவின் ஞானஸ்நானத்தை பெறாதவர்களால் அவர்களும் சொல்ல முடியாது இயேசு கிறிஸ்து எனக்கு தெரியாது என்று. இல்லை, இயேசு கிறிஸ்து உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட்டு விட்டார். ஆகவே நிராகரிப்பவர்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று போர்வையில் வாழ்கிறவர்களும் ஒரே மாதிரி தான் கருதப்படுவார்கள். நீங்கள் யார்? உங்கள் விசுவாசம் எங்கே இருக்கிறது? விசுவாசத்தின் செயல்கள் எவ்வாறு இருக்கிறது? இன்றே திருந்திக் கொள்வோம், இன்றே நாம் மாற்றிக்கொள்வோம். நாம் விசுவாசத்தின் அடிப்படையில் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ள நம்முடைய காரியங்களை, புதிய இயல்பை, பவுல் சொல்ற இரண்டாம் வசனத்தில் புதிய இயல்பை நாம் அணிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்கள் மனம் நோகும்படி இந்த வார்த்தைகள் உங்களிடம் வந்திருந்தால் நீங்கள் மனம் நோகுங்கள், நொந்து கொள்ளுங்கள், மனம் மாறுங்கள். அதுதான் முக்கியமானது. மனம் மாறி நாம் செய்கிற காரியங்களுக்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். நாம் விசுவாசத்தின் அடிப்படையில் பிறர் சிநேகமற்ற காரியங்களில் நாம் ஈடுபட்டால் அதை நாம் மாற்றிக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.